வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். அதிமுகவுக்கே செக் வைத்த பிரேமலதாவா? அதிர்ந்து போன இபிஎஸ் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மெகா பிளான் என்ன? வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழகத்தில் நடைபெறவுள்ள இந்த சட்டமன்ற தேர்தல் என்பது இன்னும் இரண்டு மாத காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதாவது ஆளும் கட்சியான திமுகவோ மீண்டும் ஆட்சியை பிடிக்க நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டது. எதிர்க்கட்சி தலைவரும் எடப்பாடியார் கூட தனது கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் நோக்கில்தான் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி அனைத்து கட்சிகளுமே தொகுதி பங்கீடு, அதாவது கூட்டணியான பேச்சுவார்த்தையெல்லாம் மும்முரமாக செயல்பட்டு அரசியலில் கண்டிப்பாக ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டதா. அந்த வகையில்தான் இன்று வரை நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதே அறிவிக்கப்படாத நிலையில்தான் தமிழகத்திலே ஒரு பெரிய கட்சியான தேமுதிக இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்காத நிலையில்தான் அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. இந்த வகையில்தான் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் நீடிப்பது குறித்த தேமுதிக தலைமை ஆலோசித்து வரும் நிலையில்தான் அக்கட்சி அதிமுகவிடம் சில முக்கிய கோரிக்கை ஒன்றெல்லாம் முன்வைத்ததாக அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. இந்த நிலையில்தான் குறிப்பாக சொல்லப்போனால் தேமுதிக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கூட்டணியில் ஒதுக்கப்பட்டது போன்ற ஒரு கௌரவமான எண்ணிக்கையில் தொகுதிகள் கண்டிப்பாக தேமுதிகவுக்கு எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறதா. சுமார் நாற்பது தொகுதிகள் வரை ஒதுக்கப்பட வேண்டும் என்பதுதான். அத்துடன் மட்டுமின்றி கூடுதலாக ஒரு ராஜ்யசபா சீட் கண்டிப்பாக உறுப்பினர் பதவி தங்களுக்கு உறுதி செய்ய வேண்டும் என்பது தேமுதிகவின் ஒரு பிரதான டிமாண்டாக வைத்ததாகவும் அரசியலில் பேசப்படுகிறதா. தற்போது வரை கண்டிப்பாக கடலூர் மாநாட்டில் கூட சுட்டிக்காட்டிய அதிமுகவிடம் பத்து சட்டமன்ற தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா சீட், ஒரு மத்திய இணையமைச்சர் பதவி வேண்டுமென பெரிய டிமாண்டையே தேமுதிக வைத்துள்ளதா. இதனை மட்டுமன்றி இதற்கு சாக்கான அதிமுக தரப்போ தொகுதிகளெல்லாம் ஓகே தான், ஆனால் மத்திய அமைச்சர் பதவிக்கு நாங்கள் எப்படி கேரண்டி கொடுப்பது என்று பாஜகவிடம் பேசும்படி அறிவித்துள்ளார்கள் தேமுதிக தலைமை செய்திகள் வெளியிட்டிருக்குது. இந்த வகையில்தான் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த கூட்டணி என்பது விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு பிரேமலதா விஜயகாந்தை கட்சியில் வழிநடத்தி வரும் சூழல்தான் இந்த தேர்தல் தேமுதிகவுக்கு ஒரு வாழ்வா சாவா என்ற ஒரு போராட்டமாக அமைந்துள்ளதா. அதாவது தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தேமுதிகவுக்கு ஒரு முக்கிய தேர்தலாக பார்க்கப்பட்டு வருகிறது. விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிக சந்திக்க இருக்கும் இது முதல் தேர்தலாக கூட பார்க்கப்பட்டு வருகிறதா. இந்த நிலையில்தான் கடந்த தேர்தலில் ஏற்பட்ட சறுக்குகளை எல்லாம் சரி செய்து மீண்டும் சட்டப்பேரவைக்கு நுழைய வேண்டும் என்பதில் தேமுதிக உறுதியாக உள்ளதாம். அதே சமயம் மட்டுமின்றி மற்ற கட்சிகளுடன் கூட்டணி வரும் பட்சத்தில் தேமுதிக இந்த ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளெல்லாம் அதிமுக தலைமை முழுமையாக ஏற்குமா அல்லது தொகுதி பங்கீட்டில் சமரசம் செய்யப்படுமா என்பதுதான் அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் விவாதமாக பார்க்கப்பட்டு வந்தது. இந்த வகையில்தான் தேமுதிக கேட்கும் இந்த தொகுதியெல்லாம் யார் கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் கண்டிப்பாக கூட்டணி என்பதை தேமுதிக தலைமை அறிவித்துள்ளதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.